கூட்டத்தில் இருக்கும்போது நம்முடைய ஜெபம் சுருக்கமாக இருந்தால் நல்லது. நம்ம தனிமையில் அதிக நேரம் கர்த்தரோடு கூட உறவாடக்கூடிய பிள்ளைகளாக நம்ம காணப்பட வேண்டும். அன்னாள் தனிமையாக தேவாலயத்திற்குள்ளாக வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீயாக அவர்கள் காணப்பட்டாங்க. நான்காவது, அன்னாள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறாங்க. 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி என்று சொல்லி வாசிக்கிறோம். இங்கே முன்னாடி நம்ம பார்க்குறோம் பாருங்கள், 5ஆம் வசனம், அன்னாளை சிநேகித்தபடியால் அவளுக்கு ரெட்டிப்பான பங்கு கொடுப்பான், கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். ரெண்டு மனைவிகள் இருக்கிறாங்க, பெனின்னாள் அன்னாள் என்று சொல்லி எல்கானாவுக்கு ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. அந்த ரெண்டு மனைவிகளில் எல்கானா யாரை அதிகமாக நேசித்தார்? அன்னாளை நேசித்தார். ஆனால் அன்னாளினுடைய கர்ப்பத்தை தான் தேவனாகிய கர்த்தர் அடைத்திருந்தார். இதே போல் நம்ம ஆதியாகமம் புத்தகத்தில் ஒருவரை குறித்து நம்ம பார்க்கும்போது யாக்கோபுக்கு ரெண்டு மனைவிகள், லேயாள் ராகேல் என்று சொல்லி ரெண்டு மனைவிகள். அதில் யார் அதிகமாக நேசிச்சிருப்பார்? ராகேலை தான் அதிகமாக நேசிச்சிருப்பார். ஆனால் ராகேலுக்கும் பிள்ளை இல்லாமல் இருந்தது. பாருங்கள், எல்கானா அன்னாளை அதிகமாக நேசித்தபடியினால் அன்னாளுக்கு இரட்டிப்பான பங்கை கொடுப்பாராம். ஆனால் அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்திருந்தார். இவளுக்கு குறை வந்த உடனே எல்கானா அதிகமாக நேசித்தார். தன்னை அதிகமாக நேசித்த தன்னுடைய புருஷனிடத்தில் என்ன செய்யலை, அன்னாள் செல்லவில்லை. புருஷன்ட்ட போய் ராகேல் கேட்டாங்க, எனக்கு பிள்ளை கூட இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று சொல்லி கேட்டாங்க. அப்போ யாக்கோபு சொல்கிறாரு, நான் என்ன தேவனா, என்கிட்ட வந்து நீ கேட்குற, கர்த்தர் தான் உன்னுடைய கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் என்று சொல்லி யாக்கோபு சொன்னார். ஆனால் ராகேலை போல அன்னாள் தன்னுடைய புருஷனிடத்தில் எனக்கு பிள்ளை வேண்டும் என்று சொல்லி கேட்கல. மாறாக யாரால் தான் எனக்கு பிள்ளை வரும் என்று சொல்லி அவள் அறிந்திருந்தால் கர்த்தர் தான் எனக்கு பிள்ளையை கொடுக்க முடியும், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அதனால் அவள் என்ன செய்கிறா, புருஷன்ட்ட போய் கேட்காம நேராக யார்கிட்ட போகிறா, கர்த்தரிடத்தில் போய் விண்ணப்பம் பண்ணுகிறா. ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரிடத்தில் போய் விண்ணப்பம் பண்ணுறா. நாமும் நம்முடைய குறைவுகளில் ஒருபோதும் யாரை நோக்கக்கூடாது, மனிதர்களை நோக்கி பார்க்கக்கூடாது. நாசிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். நாம் கர்த்தரை மட்டுமே நோக்கி கூப்பிடக்கூடிய பிள்ளைகளாக நாம் யாவரும் காணப்பட வேண்டும். எவ்வளவு குறைவுகள் இருக்கட்டும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கட்டும், எவ்வளவு பாடுகள் இருக்கட்டும், அந்த பாடுகளில் யார்கிட்ட கொண்டு போய் வைக்கணும், கர்த்தரிடத்தில் கொண்டு போய் வைக்கணும். மனிதர்கள்ட்ட போய் ஒருபோதும் வைக்கக்கூடாது. கர்த்தர் மனிதர்கள் மூலமாக நமக்கு உதவி செய்வார், ஆனால் அவருடைய சித்தத்தின்படியாக தான் செய்வார். கர்த்தரிடத்தில் நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் என்ன செய்வார்? கண்டிப்பாக காரியங்களை வாய்க்க செய்வார். வழியை கர்த்தருக்கு ஒப்புவி அவரே காரியத்தை வாய்க்க செய்வார். அது எப்படிப்பட்ட வழிகளாக இருந்தாலும் சரி, நிறைவுள்ளவைகளாக இருந்தாலும் சரி, குறைவுள்ளவைகளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். கர்த்தர் தான் நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறவராக இருக்கிறார். பாட்டு பாடுவோம் இல்லையா? குறைவுகள் அனைத்தையுமே மகிமையிலே நிறைவாக்குவார். வாஸ்தவம் இல்லையா? அப்போ குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மகிமையிலே நிறைவாக்குகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அப்போ நம்முடைய குறைவுகளை கர்த்தரிடமாக நம்ம வைக்க வேண்டும். ஐந்தாவதாக இங்கே நம்ம வாசிக்கிறோம் பாருங்கள், 13ஆம் வசனத்தில், 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அன்னாள் கர்த்தரிடத்தில் போய் என்ன செஞ்சாங்களாம்? இருதயத்தில் பேசினாங்களாம். உதடுகள் அசைந்தது, ஆனால் சத்தம் என்ன செய்யலை, வெளியில் கேட்கப்படவில்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ சவுண்ட் ப்ரூஃபு, ஏசி இந்த மாதிரி ஏதாவது போட்டு. அந்த காலத்தில் அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. ஆசனத்தில் வெளியில் ஏலி உட்கார்ந்துருக்கிறார். அதாவது கோயிலுக்கு வெளியில் அங்கே ஏலி உட்கார்ந்துருக்கிறாரு. உள்ள அன்னாள் என்ன செய்கிறாங்க? ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சத்தமாக ஜெபம் பண்ணால் கண்டிப்பாக அந்த வாசலில் உட்காந்துருக்கிற ஆசாரியனுக்கு கேட்டிருக்கோம். ஆனால் அன்னாள் என்ன செய்யலை? சத்தமாக ஜெபம் பண்ணல, உதடுகள் அசைந்தது. அவள் எப்படி பேசி கொண்டிருந்தாலாம்? இருதயத்திலே கர்த்தரோடு கூட பேசி கொண்டிருந்தான். இன்றைக்கு அநேக ஆலயத்திற்கு வந்தோ அல்லது வீட்டிலேயோ மற்றவர்கள் பார்க்கும்படியாக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை காட்டிலும் நாம் கர்த்தரோடு கூட முழு மனதோடு பேசுகிறோமா என்பதை தான் கர்த்தர் பார்க்கிறவராக இருக்கிறார். மற்றவர்களின் பார்வைக்காக நாம் ஒருபோதும் ஜெபம் பண்ணக்கூடாது. நம்முடைய ஜெபம் கர்த்தருக்கு தெரிந்தால் மட்டும் போதுமானது. அப்போ இருதயத்திலே கர்த்தரை நோக்கி நம்ம என்ன செய்யணும்? விண்ணப்பம் பண்ணணும். வாயளவில் நம்ம கர்த்தர்கிட்ட பேசக்கூடாது. நம்முடைய இருதயம் கர்த்தரோடு கூட உறவாடக்கூடியதாக காணப்பட வேண்டும். ஆறாவது ஒரு காரியம், இந்த வசனத்தில் நம்ம வாசித்தோம் இல்லையா? அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது. சத்தமாகவும் நமக்கு ஜெபிக்க தெரிந்திருக்க வேண்டும், அமைதியாகவும் ஜெபிக்க தெரிந்திருக்க வேண்டும். அன்னாளுடைய ஜெபம் அமைதியாக இருந்தது. அந்த ஜெபம் யாருக்கு கூட கேட்கல, வெளியில் உட்கார்ந்திருந்த ஏலிக்கு கூட கேட்கல. அன்னாள் மட்டும்தான் ஆலயத்துக்குள்ளாக இருக்கிறாங்க. ஏலி ஆசாரியன் வெளியில் உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் அன்னாள் ஜெபித்த ஜெபம் ஏலிக்கு கேட்கவில்லை. அமைதியாக அவர்கள் ஜெபித்து கொண்டிருந்தாங்க என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து ஏழாவதாக ஒரு காரியம், இங்கே ஜெபம் 11ஆம் வசனம் பாருங்கள். அதில் கடைசியாக அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். பொருத்தனை பண்ணி ஜெபிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இந்த அன்னாள் காணப்பட்டாங்க. நாமளும் நம்முடைய நீண்ட நாள் குறைவுகள் எதுவாக இருந்தாலும் அந்த குறைவுகளை கர்த்தர் நீக்க வேண்டும் என்பதற்காக ஏதாவது ஒரு பொருத்தனை பண்ணி நம்ம ஜெபிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். ஆனால் அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். பொருத்தனை பண்ணினால் அந்த பொருத்தனையை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். பொருத்தனை பண்ணி நிறைவேற்றாமல் இருப்பதை காட்டிலும் பொருத்தனை பண்ணாமல் இருப்பதே நலம் என்று சொல்லி வேதவசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். நம்ம பொருத்தனை பண்ணி ஜெபிக்க வேண்டியது முக்கியமான ஒரு காரியம். பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும் போது அந்த பொருத்தனையை கண்டிப்பாக என்ன செய்யணும்? நிறைவேற்ற வேண்டும். நேர்த்திக்கடன் செலுத்துறேன்னு சொல்லி உலக பிரகாரமாக சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் நாமளும் என்ன செய்யலாம்? கர்த்தர்ட்ட ஏதாவது ஒரு காரியத்தை கேட்கும்போது ஏதாவது ஒரு பொருத்தனை பண்ணலாம். பண்ணி நம்ம என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம். இந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்றிங்கன்னா நான் வந்து ஏழைகளுக்கு நான் உதவி செய்கிறேன், சபைக்கு நான் உதவி செய்கிறேன், ஏதாவது ஒரு பொருத்தனை என்ன செய்யலாம்? நம்ம பண்ணி நம்ம ஜெபிக்கலாம். இந்த அன்னாள் பொருத்தனை பண்ணி ஜெபித்தாங்க. அதை போல் கர்த்தர் அந்த விண்ணப்பத்தை கேட்டு அன்னாளுடைய குறைவை நிறைவாக்கினார். என்ன பொருத்தனை பண்ணினாங்களோ அந்த பொருத்தனை என்ன செஞ்சாங்க? நிறைவேற்றினாங்க. என்ன பொருத்தனை பண்ணினாங்க? இந்த 11ஆம் வசனம் பாருங்கள். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால். அதுதான் வந்து பொருத்தனை. கொடுங்கன்னு சொல்லி வேண்டலை, கொடுத்தால். நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று சொல்லி பொருத்தனை பண்ணினாள் என்று சொல்லி பார்க்குறோம். நீங்கள் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுங்க, கொடுத்தீங்க அப்படின்னா நான் என்ன செய்வேன்? அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை நான் என்ன செய்கிறேன்? உங்களுடைய ஊழியத்துக்கே நான் ஒப்பு கொடுத்துட்றேன். அவன் மரிக்கும் வரைக்குமாக அவனுடைய தலையில் சவரன் கத்தி படுவதில்லை, அவன் நசரேய விரதம் இருப்பான் என்று சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க? பொருத்தனை பண்ணி ஜெபித்தாங்க. அந்த காரியத்தை கர்த்தர் என்ன செய்தார்? அன்னாளுக்கு நிறைவேற்றி கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பின்னாடி வரும்போது நம்ம வாசிக்கிறோம். எட்டாவது ஒரு காரியம், சுயநலம் இல்லாமல் ஜெபித்த ஒரு பெண்ணாக அன்னாள் காணப்பட்டாங்க. அவருடைய ஜெபத்தில் ஒரு சுயநலமே இல்லவே இல்லை. எப்படி என்று நாம் பார்க்கும்போது, அவங்களுக்கு குழந்தையே இல்லை. நீங்கள் எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்தா அந்த குழந்தைய என்ன செய்கிறேன்? உங்களுக்கே நான் திரும்பி கொடுத்துட்றேன் என்று சொல்லி சொன்னாங்க. அப்போ பாருங்கள், அதில் ஒரு சுயநலமே இல்லை பாருங்கள். அவங்களுக்கே பிள்ளை இல்லாமல் இருக்கிறாங்க, பிள்ளையை கர்த்தர் கொடுக்குறாரு. கொடுத்தா நான் என்ன செய்கிறேன்? உங்களுக்கே அதை நான் திரும்பி கொடுத்துறேன், எனக்கு அந்த குழந்தை வேணாம். ஆனால் அந்த பிள்ளை இல்லை என்ற ஒரு குறை எனக்கு இருக்கக்கூடாது என்பதை அவர்கள் மனதில் வைத்து கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறாங்க. அப்போ சுயநலம் இல்லாத ஜெபமாக நம்ம ஒவ்வொருவருடைய ஜெபமும் காணப்பட வேண்டும். இன்றைக்கு நாம் எத்தனை பேர் நம்முடைய சுயநலத்துக்காக நாம் மட்டுமே நன்றாய் இருக்க வேண்டும் என்பதற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். அதில் ஏதாவது மற்றவர்களுக்கோ அல்லது கர்த்தருக்கோ லாபம் இருக்கிறதா என்று சொல்லி நம்ம பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜெபங்களாக தான் நம்முடைய ஜெபம் இருக்க வேண்டும். யோபு உடல் முழுவதுமாக பருக்கள், தன்கிட்ட இருந்த எல்லாவற்றையும் இழந்து விட்டார். பெரிய கோடீஸ்வரராக இருந்தவர் எங்கே வந்துட்டார்? நடுத்தெருவுக்கு வந்துட்டார். அவருடைய பிள்ளைகள் 10 பிள்ளைகள் மரித்து போயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் அவர் யாருக்காக ஜெபம் பண்ணார்? சிநேகிதர்களுக்காக ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ணதுனால அவருக்கு ஏதாவது நஷ்டம் வந்ததா? கர்த்தர் என்ன செஞ்சார்? ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். சரிங்களா? அப்போ நம்முடைய ஜெபமும் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்க வேண்டும்? சுயநலம் இல்லாத ஒரு ஜெபமாக காணப்பட வேண்டும். ஒன்பதாவதாக, ஒரு காரியத்துக்காக குறிப்பிட்டு அவர்கள் என்ன செய்தாங்க? ஜெபித்தாங்க. எனக்கு இதுதான் வேண்டும் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டு ஜெபித்தாங்க. என்ன வேணும்னு ஜெபித்தாங்க? எனக்கு ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்தாங்க. அந்த ஆண் பிள்ளையை நான் கர்த்தருக்கு ஒப்புவிக்கிறேன், அதனால் எனக்கு ஒரு ஆண் பிள்ளை தான் வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபம் பண்ணாங்க. அப்போ நம்முடைய காரியங்கள்லையும் ஏதாவது ஒரு காரியத்தை குறிப்பிட்டு ஜெபம் பண்ணக்கூடியவர்களாக நம்ம காணப்படணும். ஏனோ தானோ என்று நம்ம ஜெபம் பண்ணாதபடிக்கு ஏதாவது ஒரு காரியத்தை குறிப்பிட்டு நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். அடுத்ததாக பத்தாவதாக, இந்த அன்னாளுடைய ஜெபத்திலே ஒரு தாழ்மை காணப்பட்டது. எப்படி என்று நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய ஜெபத்தில் என்னைய கண்ணோக்கி பாருங்க, என்னைய நினைந்தருளுங்க, உமது அடியாளை கண்ணோக்கி பார்த்து, உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு தான் ஜெபம் பண்ணாங்களே தவிர, அன்னாளை ஏளனமாய் பேசினது யார்? பெனின்னாள். அந்த பெனின்னாளுடைய வாயை அடைங்க, அந்த பெனின்னாளை நீங்கள் தண்டிங்க என்று சொல்லி அவள் என்ன செய்யலை? ஜெபம் பண்ணலை. அப்போ அன்னாளுடைய ஜெபத்தில் ஒரு தாழ்மை காணப்பட்டதை நம்ம பார்க்குறோம். எப்படி என்றால் அங்கே பாருங்கள், அந்த சிறுமையை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணாங்க. அப்போ இந்த அன்னாள் நான் சிறுமையானவள் என்பதை தேவனுக்கு வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ அன்னாள்கிட்ட ஒரு என்ன இருக்குது? ஒரு தாழ்மை குணம் காணப்படுகிறது. அப்போ நம்முடைய ஜெபத்திலும் ஒரு தாழ்மை குணம் காணப்பட வேண்டும். அடுத்ததாக அவளுடைய காரியத்தை மட்டும்தான் அன்னாள் குறிப்பிட்டு ஜெபம் பண்ணாங்க. 11ஆம் வசனத்தில் பார்க்கும்போது அன்னாளுடைய குறை என்னவோ, அன்னாளுடைய காரியம் என்னவோ அதை மட்டுமே குறிப்பிட்டு அவர்கள் ஜெபம் பண்ணுறாங்க.
மற்ற எந்த ஒரு காரியத்தையும் குறிப்பிடலை. அத்தனை முதல் சொன்னேன் இல்லையா, பெனின்னாளுடைய வாயை அடைங்க, அந்த பெனின்னாளுக்கு முன்பாக என்னைய உயர்த்தி வைங்க, இப்படியெல்லாம் மற்றவர்களை குறித்து அவங்களுடைய ஜெபத்தில் இல்லை, மாறாக அவர்களுடைய காரியம் என்ன, அவர்களுடைய குறை என்ன, அதை மட்டுமே குறிப்பிட்டு அவர்கள் ஜெபம் பண்ணாங்க. 12வது ஒரு காரியம், இருதயத்தை ஊற்றி ஜெபித்தார்களாம். நாம் ஏனோ தானோ வென்று கடமைக்காக நம்ம ஜெபிக்காதபடிக்கு இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். இங்கே நம்ம பார்க்குறோம் இல்லையா, 16ஆம் வசனத்தில், மன்னிக்கவும் 15ஆம் வசனத்தில் கடைசியில், நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லி சொல்கிறாங்க. இருதயத்தில் உள்ள எல்லா காரியத்தையும் கர்த்தரண்டையில் ஒப்பு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கு நாம் நம்மளை எத்தனை பேர் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கக்கூடியவர்களாக நம்ம காணப்படுறோம். ஏதோ மற்றவருடைய பார்வைக்காக அல்லது அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க என்பதற்காக அல்ல, நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பாக ஊற்றப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை தான் கர்த்தராகிய தேவன் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக ஊழியக்காரரை கனமணின ஒரு ஸ்திரீயாக இந்த அன்னாள் காணப்பட்டாங்க. எப்படி ஊழியக்காரரை கனமணினாங்க என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது இங்க பாருங்க, ஏலி கேட்குறாரு. அன்னாள் ஆலயத்துக்குள்ளாக போய் ஜெபம் பண்ணுறாங்க, கர்த்தர்கிட்ட இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறாங்க, இருதயத்தில் பேசுகிறாங்க. அவங்களுடைய உதடுகள் மாத்திரம்தான் அசைகிறது, சத்தமும் கேட்கப்படவில்லை. அதை பார்த்து ஏலி என்ன செய்கிறாங்க, நீ எது வரைக்கும் வெறித்திருப்ப, உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்று சொல்லி அன்னாளை பார்த்து ஏலி கேட்குறாங்க, நீ எது வரைக்கும் வெறிச்சிருப்ப? ஏன்னா அன்னாள் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்தோம். வெகு நேரம் ஆலயத்திற்குள்ளாக விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க என்று அவ்வளவு நேரம் யாருமே விண்ணப்பம் பண்ணினதை ஏலி பார்த்துருக்கலை. அதனால் அன்னாள் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்த்துட்டு சத்தமும் வேற வெளியில் வரலை. அதை பார்த்துட்டு நீ எது வரைக்குமா குடிச்சு வெறிச்சிருப்ப, எப்போ தான் நீ உன் குடியை விண்ணை விட்டு விலக்குவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதற்கு மற்றவங்களாக இருந்தால் என்ன செஞ்சுருப்பாங்க, பதிலுக்கு பதில் ஏதாவது திட்டியிருப்பாங்க. நீ என்ன இப்படி குடிச்சுப்புட்டு வந்து இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க, உளறிக்கிட்டு இருக்க என்று சொல்லி பாஸ்டரோ ஊழியக்காரரோ கேட்கும்போது கோபம் வருமா வராதா? யாருக்காக இருந்தாலும் கோபம் வரும். ஆனால் அன்னாள் என்ன செய்கிறாங்க பாருங்கள், அப்படியல்ல என் ஆண்டவனே. அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மன கிளேசம் உள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாயிலும் மதுவாயிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்படியல்ல என் ஆண்டவனே என்று சொல்லி சொல்கிறாங்க. யாரை பார்த்து? ஆசாரியனை பார்த்து, பாஸ்டரை பார்த்து என்ன சொல்கிறாங்க? இல்லை ஆண்டவரே, அப்படியல்ல என் ஆண்டவனே என்று சொல்லி தாழ்மையோடு என்ன செய்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க. யாரை பார்த்து? ஏளனமாய் பேசின, கிண்டல் பண்ணின ஒரு ஆசாரியனை பார்த்து, பாஸ்டரை பார்த்து அந்த அன்னாள் என்ன செய்கிறாங்க? அப்படியெல்லாம் என் ஆண்டவனே, நான் வந்து திராட்சை ரசமோ மதுவோ நான் குடிக்கலை, நான் குடித்து வெறிச்சு இல்லை, நான் வந்து மன கிளேசத்தோடு நான் வந்திருக்கிறேன், என்னுடைய இருதயத்தை நான் கர்த்தர் இடத்துல நான் ஊற்றி ஜெபிக்கிறேன், அதனால தான் நான் இப்படி ஜெபிச்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு தாழ்மையோடு என்ன செய்கிறாங்க, அவங்க பேசுகிறாங்க. அப்போ ஊழியக்காரரை அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, அவங்க கனம் பண்ணுறாங்க. தன்னை ஏளனம் செய்த ஊழியக்காரராக இருந்தாலும் அதை வந்து என்ன செய்யலை, அவங்க பொருட்படுத்தலை. பொருட்படுத்தாமல் அந்த ஊழியக்காரரை ஒரு கனமணின ஒரு ஸ்திரீயாக அவர்கள் காணப்பட்டாங்க. 14வது ஒரு காரியம், அவர்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்க. விசுவாசத்தோடு ஜெபிக்கிறதை நாம் எப்படி பார்க்க முடிகிறது என்றால், பாருங்க, ஏலி கேட்குறாரு இல்லையா, நீ எது வரைக்கும் குடிச்சு வெறிச்சிருப்பான்னு சொன்னனே, நான் வந்து கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன், உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதையும் மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ண, நான் மிகுதியான விசாரத்தினாலே என்னுடைய இருதயம் நிறைந்திருக்கிறது, என்னுடைய மனம் அதிகமாக கிளேசப்பட்டு இருக்கிறது, ரொம்ப வியாகுலப்பட்டு நான் இருக்கிறேன், அதனால தான் நான் இந்நேரம் மட்டும் நான் விண்ணப்பம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு ஏலி என்ன செய்கிறாரு? சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று சொல்லி சொல்கிறார். ஏலி என்ன செய்கிறாரு? நீ சமாதானத்தோடே போ, இஸ்ரவேலின் தேவனிடத்துல நீ என்ன விண்ணப்பம் கேட்டியோ, நீ என்ன விண்ணப்பம் கேட்டேன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா சத்தம் கேட்கல இல்லையா, நீ என்ன விண்ணப்பம் கேட்டேன்னு தெரியாது, ஆனால் நீ கேட்ட விண்ணப்பத்தின்படி என்ன செய்வார், அவர் உனக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி அனுப்புகிறாரு. அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். பாருங்க, அவள் விசுவாசத்தோடு ஜெபித்தாள், விசுவாசத்தோடு அவள் புறப்பட்டு போகிறாள். அதனால தான் அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு நாமெல்லாம் ஆலயத்துக்கு வர்றோம், அநேக காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுறோம். ஆனால் எப்படி நம்ம வீட்டிலிருந்து கிளம்பி ஆலயத்துக்கு வந்தோமோ அதே மனநிலையோடு தான் என்ன செய்கிறோம், நம்ம திரும்பி கிளம்பி போகிறோம். அது சரியா தவறா? தவறான ஒரு காரியம். ஏன் என்று பார்க்கும்போது, நாம் கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளாக வந்து விசுவாசத்தோடு நம்ம கர்த்தர் இடத்துல ஜெபம் பண்ணுறோம். ஆனால் அந்த விசுவாசம் நமக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை செய்வார், கர்த்தர் எனக்கு இதை தருவார் என்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ளாக காணப்பட வேண்டும். அந்த விசுவாசம் யார்கிட்ட இருந்தது? அன்னாள்கிட்ட இருந்தது. அதனால தான் அன்னாள் என்ன செஞ்சாங்க, ஆலயத்திலேருந்து போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஏன்னா கர்த்தர்கிட்ட நான் என்ன செஞ்சிட்டேன், இருதயத்தை ஊற்றி நான் ஜெபிச்சிட்டேன், கர்த்தர் எனக்கு நிச்சயமாக அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். ஆசாரியனும் என்ன செஞ்சிருக்கிறார், சொல்லியிருக்கிறார், இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தரிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராகன்னு அவரும் சொல்லிட்டார். அப்போ கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை நிச்சயமாய் கொடுப்பார் என்ற ஒரு விசுவாசத்தோடு அவர்கள் அங்கிருந்து என்ன செய்கிறாங்க? புறப்பட்டு போகிறாங்க. அதனால தான் திரும்பவும் பிள்ளை இல்லாத துக்கம் அவர்களுக்குள்ளாக வரலை, சந்தோஷத்தோடு அவர்கள் காணப்பட்டாங்க என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அன்னாள் ஜெபித்தது ஒரே ஒரு முறை தான். அன்னாள் ஒரே ஒரு முறை தான் ஜெபிச்சாங்க. அந்த ரெண்டு வசனம் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். எந்த ரெண்டு வசனம்? 11ஆம் வசனம், 11ஆம் வசனம், 10, 11வது வசனம். அந்த ரெண்டு வசனம் தான் அவர்களுடைய ஜெபமே. சரிங்களா? அப்போ ஒரே ஒரு முறை தான் அன்னாள் ஜெபிச்சாங்க. அந்த ஒரே ஜெபத்திலேயே அவர்களுடைய குறைவை அன்னாள் என்ன செஞ்சுருக்காங்க? நிறைவாக்கி இருக்கிறாங்க என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். சில ஜெபங்கள் உடனே கேட்கப்படும், சில ஜெபத்துக்கு பதில் கிடைப்பதற்கு நமக்கு தாமதமாகும். லூக்கா 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். பாருங்க, சில ஜெபங்களுக்கு தாமதமாக பதில் கிடைக்கும். நம்ம என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். அன்னாள் ஒரு முறை ஜெபித்தே அவர்கள் என்ன செஞ்சாங்க? தேவன்கிட்டருந்து அந்த குறைவை நிறைவாக்கி கொண்டாங்க. அவங்க வந்து என்ன செஞ்சாங்க? திரும்பி ராமாவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ஊருக்கு என்ன செஞ்சுறாங்க? போயிடுறாங்க. வாசிக்கிறோம் இல்லையா? 1 சாமுவேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரத்தில் 19ஆம் வசனம், அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான், கர்த்தர் அவளை நினைந்தருளினார். சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்போ இருதயத்தை ஊற்றி ஜெபித்ததின் மூலமாக குறைவுகளை கர்த்தரிடத்திலே கொண்டு போனது நிமித்தமாக, விசுவாசத்தோடு ஜெபித்தது நிமித்தமாக அன்னாள் என்ன செஞ்சாங்க? தன்னுடைய ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொண்டாங்க. பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணாங்களா? என்ன பொருத்தனை பண்ணாங்க? எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தா அவனை நான் என்ன செய்வேன்? உயிரோடு இருக்க சகல நாளும் நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கே நான் என்ன பண்ணுவேன்? ஒப்பு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இவங்க என்ன செஞ்சாங்க? 24ஆம் வசனம் பாருங்கள். அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு 3 காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு போனால் பிள்ளை இன்னும் குழந்தையாய் இருந்தது. அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏலியின் இடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள்.
அப்பொழுது அவள், என் ஆண்டவனே, இங்கே உம் அண்டையிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இந்த பிள்ளைக்காக தான் நான் என்ன செஞ்சேன்? விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான் என்று சொல்லி கர்த்தருக்கென்று அன்னாள் குழந்தையை கேட்டாங்க. அதனால் கர்த்தர் என்ன செஞ்சார்? குழந்தைய கொடுத்தார். கொடுத்ததின்படியாக, பொருத்தனை பண்ணினதின்படியாக அவங்க என்ன செஞ்சாங்க? கர்த்தருடைய ஆலயத்துக்கே பிள்ளையை கொடுத்துட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை இல்லையா என்று சொல்லி பார்த்தா குழந்தை இருந்தது. 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது, அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பந்தரித்து 3 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் பெற்றாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான். அன்னாளுக்கு அதற்கப்புறம் எத்தனை குழந்தைகளாம்? 5 குழந்தைகள். 3 மகன்கள், 2 மகள்கள், 2 குமாரத்திகளும் 3 குமாரரையும் அன்னாள் அதற்கப்புறம் பெற்றெடுத்தாங்க. பாருங்க, அன்னாளுடைய ஜெபத்தில் காணப்பட்ட ஆசீர்வாதங்கள் எப்படி என்று. பிள்ளை இல்லாத அன்னாளுக்கு கர்த்தராகிய தேவன் என்ன செஞ்சார்? சாமுவேலோடு சேர்த்து 6 பிள்ளைகளை கொடுத்தார் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இதற்கு காரணம் என்ன? அன்னாள் தேவனுடைய ஆலயத்திற்கு சென்று ஜெபித்தாங்க. அன்னாள் கர்த்தரை குறைவுகள் மத்தியிலேயும் கர்த்தரை துதித்தாங்க. வெகு நேரம் ஒரே காரியத்தை குறித்து கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணாங்க. அவர்கள் குறைவுகளை மற்றவர்களிடத்துல சொல்லாமல், இன்னும் கொஞ்சம் அதிகமாக தன்னுடைய கணவன்கிட்டயே போய் கூட சொல்லாமல், யார்கிட்ட போய் சொன்னாங்க? கர்த்தரிடத்துல போய் சொன்னாங்க. அவங்க இருதயத்தில் கர்த்தரோடு கூட பேசின ஒரு ஸ்திரீயாக காணப்பட்டாங்க. அமைதியாக அவர்கள் ஜெபித்தார்கள், பொருத்தனை பண்ணி ஜெபித்தார்கள். சுயநலம் இல்லாமல் ஜெபித்த ஒரு ஸ்திரீயாக அன்னாள் காணப்பட்டாங்க. ஒரு காரியத்தை குறிப்பிட்டு அவர்கள் இந்த காரியம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டு அவர்கள் ஜெபித்தாங்க. அவருடைய ஜெபத்தில் தாழ்மை குணம் காணப்பட்டது. அவர்களுடைய காரியத்தை மட்டும்தான் கர்த்தரிடத்துல சொன்னாங்க. மற்றவர்களை பற்றி இவர்களுடைய ஜெபத்தில் ஒருபோதும் பேசவே இல்லை. இவர்களுக்கு என்ன தேவை அதை மட்டும்தான் கர்த்தரிடத்துல சொன்னாங்க. இன்னும் விசேஷமாக அவருடைய இருதயத்தை ஊற்றி ஜெபித்த ஒரு பெண்ணாக அவர்கள் காணப்பட்டாங்க. ஊழியக்காரரை கனம் பண்ணினாங்க. தன்னை தாழ்மையாக ஏளனமாக எண்ணின ஊழியக்காரரை கூட அன்னாள் என்ன செஞ்சாங்க? கனம் பண்ணினவர்களாக காணப்பட்டாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசத்தோடு கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை நிச்சயமாய் செய்வார் என்ற ஒரு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணாங்க. அப்போ நாமளும் சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நம்முடைய குறைவுகளையும் நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் தருகிறவராக கர்த்தராகிய தேவன் காணப்படுகிறார். குறைவுகள் அனைத்தையுமே மகிமையிலே நிறைவாக்குவார். குறைவுகள் அனைத்தையுமே மகிமையிலே நிறைவாக்குவார். அல்லேலூயா. ஜெபித்து நம்ம முடிப்போம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அன்பின் பரலோக பிதாவே, அன்னாளுடைய ஜெபத்தின் மூலமாக அன்னாள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை குறித்து நாங்கள் கற்றுக்கொண்டோமே தகப்பனே. இந்த நாளிலும் கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. என்ன காரியத்தை குறித்து உம்முடைய சமூகத்தில் வந்து விசுவாசத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ அந்த காரியத்தை கர்த்தர் நீர் ஆம் என்று ஆமேன் என்றும் வாய்க்கச் செய்யுங்க தகப்பனே. உம்முடைய ஆசீர்வாதம் அப்பா இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாக உண்டாகும்படிக்காக நாங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொருவருக்குள்ளாகவும் இருக்கக்கூடிய எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்குங்க. அது பண தேவைகளாக இருந்தாலும் சரி, திருமண காரியங்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுடைய காரியங்களாக இருந்தாலும் சரி தகப்பனே, அப்பா பிள்ளை இல்லாதவர்களுக்கு இருந்தாலும் எல்லா காரியங்களையும் கர்த்தர் நீர்தாமே நிறைவாக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை நம்பி இருக்கிற மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் அவனை பூரண சமாதானத்துடன் நீர் விடுவிப்பீரே தகப்பனே. அப்போ உம்மை பற்றி கொண்ட உம்மையே நம்பி இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீ சமாதானத்தின் தேவன் தாமே எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி கர்த்தருடைய கிருபையும் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யமும் எல்லா பிள்ளைகளுக்கும் உண்டாகும்படிக்காக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.